Hi friends, welcome back to jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா The Chennai Silks ஷாப்லேருந்து வீடியோ பார்க்க போகிறோம். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இந்த ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்பெஷலாக காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. காட்டனில் மோனோ பிரிண்ட் சாரீ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அது பார்த்தீங்கன்னா 195 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 195. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் சம்மர் ஸ்பெஷலாக இந்த மோனோ பிரிண்ட் காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சீரியல் ஆக்டர்ஸ் கட்டுற மாதிரி சாரீஸ் கூட இந்த மோனோ பிரிண்ட் சாரியில் வந்திருக்கு. வெறும் 195 ருபீஸ் தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய டிசைன்ஸு, நிறைய கலர்ஸ் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்பெஷலாக காட்டன் சாரீஸில் கொடுத்துட்ருக்காங்க. அது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள் இந்த சாரியில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு காட்டன் சாரீ தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அழகாக பிரிண்டடில் வெறும் 195 ருபீஸ் தாங்க இந்த சாரீஸ் எல்லாம். எல்லா சாரியும் பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடையும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக பிரிண்டடில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சம்மருக்கு ஆப்டான சாரீ. நீங்கள் வந்து டெய்லி வேறு ஆஃபீஸ் வேறு கண்டிப்பாக இந்த சாரீ ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா 195 ருபீஸில் கிடைக்கும்போது யாராவது மிஸ் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் சூப்பரான அழகான சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 195 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சாரீஸ் எல்லாமே. ரொம்ப அழகான கலர்ஸில் உங்களுக்கு அழகான பேட்டர்னில் கொடுத்துட்ருக்காங்க. வெறும் 195 ருபீஸ் தாங்க இந்த சாரீ. இந்த சாரியில் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. வெறும் 195 ருபீஸ் தாங்க. உங்களுக்கு கலர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க, டிசைன்ஸும் வச்சுருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்கன்னு. க்ரீன் கலரில் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வந்து ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக பிரிண்டடில் கொடுத்துருக்காங்க. வெறும் 195 தாங்க. மோனோ பிரிண்டில் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருக்குங்க சாரீ. காட்டன் சாரியில் பிரிண்டடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. வெறும் 195 ருபீஸ் மட்டும்தான்.
இந்த செக்ஷனில் நீங்கள் எந்த சாரீ வேணால் எடுத்துக்கலாம். வெறும் 195 ருபீஸ் தாங்க. Cotton sarees கொடுத்துட்ருக்காங்க. நம்ம The Chennai Silks ஷாப்லேருந்து பார்த்துருக்கோம். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகுன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ண முடியாதவங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சாரியும் பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகான கலர்ஸில் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. வெறும் 195 தாங்க சாரீ. இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக லீஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 195 ருபீஸ் தாங்க. இந்த சாரீ பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா மோனோ பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. வெறும் 195 ருபீஸ் தாங்க. இந்த சாரீ நமக்காக ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா தாங்க சாரியோட அழகே தெரியும். பாருங்கள், இந்த சாரீ நமக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குதுன்னு சொல்ல பாருங்கள். ப்ளவுஸ் வந்து இது மாதிரி வந்துடும் உங்களுக்கு பிரிண்டடில். பல்லு பாருங்கள், எவ்வளோ ரிச் அண்ட் கிராண்டாக இருக்குன்னு. சூப்பராக இருக்கும். 195க்கு சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஹோல்சேல் ஷாப்பில் கூட இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அதுவும் Cotton sarees வந்து 195க்கு நம்ம The Chennai Silks ஷாப்பில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அவ்வளோ கலர்ஸ் நிறைய கொட்டி கிடக்குதுன்னே சொல்லலாம். டிசைன்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான கலர்ஃபுல்லான பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த சாரீ. வெறும் 195 ருபீஸ் தாங்க. பாருங்கள், நமக்காக இந்த சாரியை ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்க, பிளெயினாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். பல்லு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிராண்டான டிசைனில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது, கிராண்டாக இருக்குன்னு. ரொம்ப அழகாக இருக்குங்க. வெறும் 195 ருபீஸ் தாங்க.
இந்த சாரீ நமக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு சாரியுமே சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பிரிண்டடில். இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா 195 ருபீஸ் தாங்க. பல்லு பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. Cotton sarees 195 ருபீஸ்க்கு நம்ம இதை சென்னை சில்க் ஷாப்பில் கொடுத்துருக்காங்க. சம்மர் ஸ்பெஷலாக இந்த ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன பிரிண்டட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பல்லு பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. வெறும் 195 ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரியில் பாருங்கள், வயலட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. வெறும் 195 ருபீஸ் மட்டும்தாங்க. காட்டனில் மோனோ பிரிண்ட் சாரீஸ் எல்லாமே நம்ம சம்மர் ஸ்பெஷலாக நம்ம இந்த சென்னை சில்க் ஷாப்பில் பார்த்தோன்னா வெறும் 195 ருபீஸ்க்கு காட்டன் சாரீஸ் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூருக்குள்ளே இருந்தீங்கன்னா டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். வர முடியாதவங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட இருக்குது. நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.